கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
கிறிஸ்துவ இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றிட தனி வேலைவாய்ப்பு அலுவலகம் கொடுத்துவிடு.
கிறிஸ்துவ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்றிட தனி வாய்ப்பு கொடுத்துவிடு.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டாவை கொடுத்துவிடு.
புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்ட தேவாலயங்களுக்கு பட்டாவை கொடுத்துவிடு.
ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ மாணவர்களுக்கும் ஆதி திராவிட மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கும் கல்வி உதவித்தொகையை போஸ்ட் மெட்ரிக் தொகையை அந்தந்த கல்லூரிக்கு கொடுத்துவிடு.
ஆதி திராவிட கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவ மாணவர்களுக்கும் ஆதி திராவிட மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கும் கல்வி முழு தொகையை அந்தந்த கல்லூரிக்கு கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
தேர்வு மையங்களை அந்தந்த கல்லூரிக்கு தமிழ் ஆசிரியர் பல்கலைக்கழகம் தேர்வு மையம் கொடுத்துவிடு.
தேர்வு மையங்களை அந்தந்த கல்லூரிக்கு தேர்வு மையம் கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
வேலை வாய்ப்பை கொடுத்துவிடு.
வேலை வாய்ப்பை கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
கொடுத்துவிடு, கொடுத்துவிடு.
சிறுபான்மை கிறிஸ்துவ ஆணைய பள்ளிகளில்
சிறுபான்மை மருத்துவர்கள் கல்லூரி
பணியமர்த்த அந்தந்த சிறுபான்மை ஆணைய அந்தந்த சிறுபான்மை பள்ளிகளே தகுதி தேர்வு இல்லாமல் பணியமர்த்த அரசாணை கொடுத்துவிடு.
பணியமர்த்த அந்தந்த சிறுபான்மை பள்ளிகளில் தகுதி தேர்வு அரசாணை கொடுத்துவிடு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தகுதி தேர்வை ரத்து செய்.
தகுதி தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
நீட்டு தேர்வை ரத்து செய்.
நீட்டு தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
டெட்டு தேர்வை ரத்து செய்.
நெட்டு தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
நெட்டு தேர்வை ரத்து செய்.
நெட்டு தேர்வை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
நெப்ட் தேர்வை ரத்து செய்.
நெட்டு தேர்வை ரத்து செய்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரைக்கும்
உரிமை கிடைக்கும் வரைக்கும்
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சாத்தான்குளத்தில் கிறிஸ்தவர்களை கொன்ற காவல்துறை மீது சிபிஐ வழக்கு தொடரு.
சாத்தான்குளத்தில் கிறிஸ்தவரை கொன்ற காவல்துறை மீது சிபிஐ வழக்கு தொடரு.
நீதி செய், நீதி செய்.
நீதி செய், நீதி செய்.
கிறிஸ்தவர்களுக்கு நீதி செய்.
கிறிஸ்தவருக்கு நீதி செய்.
ராஜகுமாருக்கு
ராஜகுமாருக்கு அஜித் குமாருக்கு நீதி கொடு, நீதி கொடு.
அஜித் குமாருக்கு நீதி கொடு, நீதி கொடு. படுகொலை செய்யப்பட்ட அஜித் குமாருக்கு நீதி விசாரணை நடத்தி வெகு சீக்கிரமாக சிபிஐ நீதி விசாரணை நடத்தி அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கிடு.
படுகொலை செய்யப்பட்ட அஜித் குமாருக்கு நீதி விசாரணை நடத்தி வெகு சீக்கிரமாக சிபிஐ நீதி விசாரணை நடத்தி அவர்களுக்கு
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
பொதுமக்களை அடிக்காதே.
பொதுமக்களை அடிக்காதே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
இளைஞர்களை கொல்லாதே.
இளைஞர்களை கொல்லாதே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரை போராடுவோம்.
உரிமை கிடைக்கும் வரை போராடுவோம்.
கொடுத்துடு, கொடுத்துடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
பாதிரியார்களுக்கு உதவித்தொகை கொடுத்துடு.
பாதிரியார்களுக்கு உதவித்தொகை கொடுத்திடு.
கொடுத்துடு, கொடுத்துடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
2C இணைப்பை தேவாலயங்களுக்கு கொடுத்திடு.
தேவாலயம் கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
ஆதி திராவிட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை அதிகரித்து கொடுத்திடு.
ஆதி திராவிட மக்களுக்கு அதிகரித்து கொடுத்திடு.
எடுத்திடு, எடுத்திடு.
எடுத்திடு, எடுத்திடு.
கணக்கெடுப்பை எடுத்திடு.
கணக்கெடுப்பை எடுத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்திடு, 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 எடுத்திடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து அவரவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கிடு.
ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து அவரவர்களுக்கு வழங்கிடு.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
மும்மொழி கொள்கையை திணிக்காதே.
மும்மொழி கொள்கையை திணிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பாராளுமன்றங்களை பிரிக்காதே.
பாராளுமன்றங்களை பிரிக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்தில் குறைக்காதே.
பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்தில் குறைக்காதே.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கல்வி மானியம் கொடுத்திடு.
கல்வி மானியம் கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கல்வி மானியம் கொடுத்திடு.
கல்வி மானியம் கொடுத்திடு.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே.
ஜாதி பெயரால் பிரிக்காதே.
ஜாதி பெயரால் பிரிக்காதே.
ஜாதி பெயரால் பிரிக்காதே.
ஜாதி பெயரால் பிரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
மத சார்பின்மை காக்க போராடுவோம்.
மத சார்பின்மை போராடுவோம்.
இந்தியா எங்கள் நாடு.
இந்தியா எங்கள் நாடு.
எல்லாரும் ஒரே மதம்.
எல்லாரும் ஒரே மதம்.
எல்லாரும் ஒரே ஜாதி.
எல்லாரும் ஒரே ஜாதி.
இது ஆண்டவன் மதம்.
இது ஆண்டவன் மதம்.
இது ஆண்டவன் ஜாதி.
இது ஆண்டவன் ஜாதி.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
ஜாதி அடிப்பில் பிரிக்காதே.
ஜாதி அடிப்படையில் பிரிக்காதே.
மத அடிப்பில் பிரிக்காதே.
மத அடிப்படையில் பிரிக்காதே.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
ஜிசி சினாடுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு, நிறுவனங்களுக்கு நிலம் கொடுக்கும் வரைக்கும், கிறிஸ்துவ மகளிருக்கு உதவித்தொகை, தையல் மிஷன், உரிமைகள் கிடைக்கும் வரைக்கும்,
ஜிசி சினாடுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு, நிறுவனங்களுக்கு நிலம் கொடுக்கும் வரைக்கும், கிறிஸ்துவ மகளிருக்கு உதவித்தொகை, தையல் மிஷன், உரிமைகள் கிடைக்கும் வரைக்கும்,
ஆலயங்கள் கட்ட, ஆலயங்கள் புனரமைப்புக்கு நிதிகள் சீராக கொடுக்கும் வரைக்கும், கல்லறை, தனி கல்லறை கொடுக்கும் வரைக்கும், போராடுவோம், போராடுவோம்.
ஆலயங்கள் புனரமைப்பு நிதிகள் சீராக கொடுக்கும் தனி கல்லறை கொடுக்கும் வரைக்கும் போராடுவோம், போராடுவோம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு போகும் வரைக்கும் போராடுவோம்.
நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு போகும் வரை போராடுவோம்.
நன்றி.
நன்றி.